வச்சுருக்கிறேன். இது வறுக்கிறதுக்கு இதை வந்து நசுக்கி போட போகிறேன். இதில் வந்து மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, இதில் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், பழுத்த பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ரொம்ப சுள்ளுன்னு இருக்காது. கொஞ்சம் பூண்டு, ஒரு துள்ளி இஞ்சி. இதை நம்ம இடிக்க போகிறோம். நல்லா இடிச்சிட்டு நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்து நான் முதல்ல வேக வச்சுக்க போகிறேன். சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக அருமையான ஒரு நண்டு சூப் வச்சுக்கோம். குடிக்கிற மாதிரி சூப் வச்சு முதல்ல நல்லா வேக வச்சுக்கோம். நண்டு சூப்புக்கு தக்காளி நல்லா இருந்துட்டு, ஸோ இந்த தக்காளியை முதல்ல நல்லா கிரைண்ட் பண்ணி ஊற்றிக்க போகிறேன். இந்த தோல் அப்படி தோல் எடுத்துட்டு கிரைண்ட் பண்ணிக்குவோம். நல்லா தக்காளியை கிரைண்ட் பண்ணி ஊற்றிட்டேன். இதில் ஒரு பட்டை மிளகாய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு, கொஞ்சமாக கல்லுப்பு. அப்புறம் நெக்ஸ்ட் நான் இடிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, நண்டு சூப்பராக கழுவி ஃபைனாக இடித்து வச்சாச்சு. இப்போ இடிச்சதை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு அதே மாதிரியே நண்டும் நான் நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். சூப்பராக நசுக்கி வச்சிருக்கிறேன் நண்டை. அதை நசுக்கிற நண்டையை அதில் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். நண்டு காலையும் நண்டையும் எடுத்து அதில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தாராளமாக தண்ணி மட்டும் விட்டுருக்கோம். சூப்புக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு அதோட சாரெல்லாம் அதில் இறங்கட்டும். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொதிக்கட்டும் நல்லா. பாருங்க, இப்போ சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. சூப் ரெடி. நல்லா வெந்துட்டு வா, ஸ்மெல்லே நமக்கு மூக்கடப்பது இருந்தால் அதுவே கிளியர் ஆகுது. அதோட ஸ்மெல்லே அவ்வளோ மூக்குலேருந்து சளி இறங்குற மாதிரி இருக்குது. இப்போ குடிச்சா அப்படி இருக்கும். சளி இருமெல்லாம் காணாமல் போயிடும், ஓடியே போயிடும். தக்காளி நிறைய போட்டுருக்கோம். சூப்பு ரெடி. நண்டு சூப்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு. சூப்பரான நண்டு சூப் ரெடி பண்ணிட்டேன். இந்தா இந்த மேலே அப்படி உள்ள நண்டு போட்டுருக்கேன், சாப்பிடு.